தாய் தந்தையையும் உண்மையான அன்பினால் தாங்கி நிற்கவும், முதிர்ந்த வயதில் அவர்களை பொறுமையோடு பராமரிக்கவும் எம் உள்ளத்தில் உம் இரக்கத்தை வைத்தருளும். உம் திரு இரத்தத்தால் எம் அன்பிய குடும்பங்களின் உள்ளத்தை தூய்மையாக்க உம் அருள்வரம் தாரும். ஜெபம். ஓ எம் தூய கல்வாரி அன்பே, நாங்கள் அனைவரும் உமது இந்த நற்பண்புகளை எங்கள் அன்பியத்தின் வழியாக கடைபிடித்து வாழ்ந்து இதன் வழியாக உம்மோடு ஒரு நாள் விண்ணக பேரின்பத்தில் பங்கு கொள்ள எங்களுக்கு உம் அருள்வரம் தாரும். ஆமேன். எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, எங்கள் மேல் தயவாயிரும்.
எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, எங்கள் மேல் தயவாயிரும். மரித்த விசுவாசிகள் ஆன்மாக்கள் சர்வேசுரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
ஃபர்ஸ்ட் இதுல கீழே இருக்கு. முதல் நிலையில கீழே இருக்கு. லாஸ்ட் புனித மரியே.
புனித மரியே, உம் திருமகன் பட்ட பாடுகளை பா பாவியாகிய என் இதயத்தில் பதியச் செய்தருளும். ஆமேன்.
ஒடுங்கிய உமதுடல் பொதியப்பட்டு நீரடங்கிய கல்லறை உமதன்று. ஒடுங்கிய உமதுடல் பொதியப்பட்டு எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
பதினான்காம் நிலை. இயேசுவின் உடல் கல்லறையில் அடக்கம்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திரு உடலை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். எங்கள் கல்வாரி அன்பே, எங்கள் பாவங்களுக்காக சிலுவை மரணம் ஏற்ற இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் அனைவரும் எங்கள் எல்லாவித பாவங்களையும் புதைத்துவிட்டு உமது மீட்பின் பலனை எங்கள் அன்பிய குடும்பங்கள் பெற்று மறு உலக வாழ்வின் உம்மை முழுமுகமாய் கண்டு மகிழ உம் அருள் வரம் தாரும். ஜெபம். ஓ எம் தூய கல்வாரி அன்பே, நாங்கள் அனைவரும் உமது இந்த நற்பண்புகளை எங்கள் அன்பியத்தின் வழியாக கடைபிடித்து வாழ்ந்து இதன் வழியாக உம்மோடு ஒரு நாள் விண்ணக பேரின்பத்தில் பங்கு கொள்ள.